அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான அரசியல் அப்டேட்டில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பரபரப்பான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த உலகத்தில் கடன் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமாக பார்க்கப்பட்டு வருது அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது மனிதர்களாக பிறந்த அனைவருக்குமே பார்த்தோம் அப்படின்னா கடன் அப்படிங்கிறது இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாடு விட்டு நாடு அவங்களுக்கும் கடன் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நாட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய மாநிலங்களும் பார்த்தாங்க அப்படின்னா கடன் வாங்கிட்டு தான் இருக்குது. நம்மளுடைய இந்தியா மற்ற நாடுகள்லேருந்து கடன் பெறுவது எப்படியோ அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா மாநிலங்கள், அதாவது இந்தியாக்குள்ளே இருக்கக்கூடிய மாநிலங்களும் பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவிடமிருந்து கடன் பெற்றிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். தற்போது பார்க்கும்போது இந்தியாக்குள்ளே இருக்கக்கூடிய மாநிலங்கள் அப்படின்னு சொன்னால் எண்ணற்ற மாநிலங்கள் இருக்குது. அதில் வந்து கடன் பெற்றிருக்கக்கூடிய மாநிலங்களில் டாப் 10ல் இருக்கக்கூடிய மாநிலங்களை பற்றி தான் இன்றைக்கி நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். எந்தெந்த மாநிலங்கள் வந்து அதிகப்படியான கடன் வாங்கியிருக்காங்க, எதற்காக கடன் வாங்கியிருக்காங்க, அவங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் தொகை எவ்வளவு அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த டாப் 10ல் இருக்கக்கூடிய இந்த 10 மாநிலங்கள் அப்படிங்கிறது வந்து வியப்பூட்டக்கூடிய வகையில் இருப்பதோடு மட்டும் இல்லாமல் இவர்கள் வாங்கியிருக்கக்கூடிய தொகை அப்படிங்கிறதும் நமக்கு ஆச்சரியத்தையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா இந்தியாவிடமிருந்து கடன் பெற்றிருக்கக்கூடிய அந்த டாப் 10ல் இருக்கக்கூடிய 10 மாநிலங்கள் என்னென்ன, அவர்கள் பற்றிய முழு விவரத்தை இன்னைக்கு வீடியோவில் நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நமது இந்தியா பல்வேறு மாநிலங்களில் ஒன்றிணைந்த ஒரு ஒன்றியமாகும் அப்படின்னு சொல்லலாம். மாநிலங்களினுடைய கூட்டமைப்பாக இருக்கிறதுனால இந்தியா அதன் மாநிலங்கள் தங்கள் நிதி தேவைகளை பூர்த்தி செய்ய பல்வேறு வழிகளில் பணம் திரட்ட அனுமதிக்குது. அதில் முக்கியமான ஒன்று கடன் வாங்குறது. கடன் வாங்குவது மாநிலத்தின் வளர்ச்சிக்கு உதவியாக இருந்தாலும் அதிக கடன் வாங்குறது மாநிலத்தின் பொருளாதாரத்தையும் அதன் ஒட்டுமொத்த வளர்ச்சியையும் பாதிக்கலாம். இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களில் உள்கட்டமைப்பு மற்றும் சமூக நலத்திட்டங்களுக்கு செலவிடுறது முதல் நிதி தவறான மேலாண்மை வரைக்கும் பல்வேறு காரணங்களால் மாநிலங்களின் கடன் சுமை அதிகமாக இருக்குங்க. இந்தியாவில் அதிக கடனுடன் இருக்கக்கூடிய மாநிலங்கள் என்னென்ன அப்படிங்கிறத இப்போ ஒவ்வொன்றா பார்க்கலாம். அதில் ஃபர்ஸ்ட் பார்த்தோன்னா மகாராஷ்டிரா அப்படின்னு சொல்லலாம். இந்திய மாநிலங்களில் அதிக வருமானம் ஈட்டக்கூடிய மாநிலமாக இருக்கிறது அப்படின்னா மகாராஷ்டிரா தாங்க. மகாராஷ்டிரா அதிக வருமானம் ஈட்டக்கூடிய மாநிலத்தில் ஒன்றாக இருந்தாலும் கூட அதிக கடன் உள்ள மாநிலமாகவும் மகாராஷ்டிரா தான் இருக்கு. சமீபத்திய அறிக்கைகளின்படி பார்த்தோம் அப்படின்னா மகாராஷ்டிராவினுடைய தற்போதைய கடன் அப்படின்னு பார்த்தோம்னா 7 லட்சம் கோடிக்கும் அதிகமாக அவங்க கடன் பெற்றிருக்கிறாங்க. மும்பை மெட்ரோ, கடலோர சாலை திட்டங்கள் மற்றும் தொழில்துறை மண்டலங்களில் முதலீடுகள் போன்ற மெகா உள்கட்டமைப்பு திட்டங்களால் மாநிலத்தின் கடன் சுமை அதிகரித்திருக்கு. அதிக கடன் இருந்த போதிலும் மகாராஷ்டிரா GST, கலால் வரி மற்றும் பிற வரிகள் மூலமாக தொடர்ந்து பெரும் வருமானத்தை ஈட்டுகிறாங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி அடுத்த மாநிலம் அப்படின்னு பார்க்கும் பொழுது உத்தரப்பிரதேசம் அப்படின்னு சொல்லலாங்க. இந்தியாவில் உத்தரப்பிரதேசம் அதன் வருமானத்திற்கும் கடனுக்கும் துளியும் சம்பந்தமில்லாத மாநிலம் அப்படின்னு தான் சொல்லணும். உத்தரப்பிரதேசத்திற்கு சுமார் 6.5 லட்சம் கோடி கடன் இருக்கு. அதிக மக்கள் தொகை காரணமாக இந்த மாநிலம் சுகாதாரம், கல்வி மற்றும் நலத்திட்டங்களுக்கு நிறைய செலவிட வேண்டியும் இருக்கு. விவசாய கடன் தள்ளுபடிகள் மற்றும் பொது உள்கட்டமைப்பு விரிவாக்க திட்டங்கள் கடன் அளவை அதிகரிச்சிருக்கு. இருந்தாலும் தங்கள் வருமானத்தை அதிகரிக்க அந்த மாநிலம் போராடி வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மேற்கு வங்கம். மேற்கு வங்கம் சுதந்திரம் பெற்ற காலம் முதல்ல இருந்தே அதிக கடன் சுமை கொண்ட ஒரு வரலாற்றை கொண்டிருக்கிறது. தற்போதைய கடன்கள் பார்த்தோன்னா 5.5 லட்சம் கோடியை நெருங்குகிறது அப்படின்னு சொல்லலாம். நிதி மேலாண்மை குளறுபடிகள் மற்றும் குறைந்த வருவாய் ஈட்டல் ஆகியவை கடன்களை திருப்பி செலுத்துறதுல மாநிலத்திற்கு பெரும் தடைகற்களாக இருக்கு. கடனை திருப்பி செலுத்தக்கூடிய செயல்முறை, மானியங்களுக்கான அரசாங்க செலவுகள் மற்றும் கன்யாஸ்ரீ மற்றும் ரூபஸ்ரீ திட்டங்கள் போன்ற சமூக திட்டங்களும் அதன் நிதி சுமையில கணிசமான பகுதியை கொண்டிருக்கிறது அப்படின்னு நான் சொல்லணும். அடுத்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு. தமிழ்நாட்டினுடைய கடன் தொகை சுமார் 5.7 லட்சம் கோடிங்க. இந்தியாவினுடைய அதிகபட்ச கடன்களில் இதுவும் ஒன்று அப்படின்னு சொல்லலாம். அதிகரித்து வரக்கூடிய புதிய கடன், நலத்திட்டங்களுக்கான அதிக செலவு, விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம் வழங்குறது மற்றும் பொது போக்குவரத்திற்கு வழங்கப்படும் பிற கடன்கள்ல ஆகியவற்றால இந்த கடன் சுமை அதிகரிச்சிருக்கு. தமிழ்நாடு தொழில்துறையில் மாபெரும் சக்தியாக விளங்குகிறது. அது மட்டும் இல்லாமல் மிகப்பெரிய பொருளாதார சக்தியாகவும் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். ஆனாலும் அதன் வருவாய் எப்போதுமே அதன் அதிக செலவினங்களை பூர்த்தி செய்ய போதுமானதாக இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்து பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான். ராஜஸ்தான் பார்த்தீங்கன்னா 4.5 லட்சம் கோடி அளவுக்கு கடனை குவிச்சு வச்சிருக்காங்க. ராஜஸ்தான் மாநில அரசு சிரஞ்சீவி யோஜனா போன்ற சமூக நல திட்டங்கள்ல அதிக அளவில் முதலீடு செய்து வந்துட்டுருக்கு. இது இலவச மருத்துவ காப்பீடு மற்றும் விவசாய கடன்களுக்கான தள்ளுபடிகளை வழங்குது. ராஜஸ்தான் மற்ற மாநிலங்களை விட குறைவான தொழில்மயமாக்கலை கொண்டிருக்கிறது. அதனால குறைந்த வருவாயை ஈற்றாங்க. அதனாலேயே இவர்களுக்கு கடன் சுமை அப்படிங்கிறது அதிகரித்து வருகிறது அப்படின்னு சொல்லலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா மத்திய பிரதேசம். மத்திய பிரதேசத்தினுடைய கடன் தொகை பார்த்தோன்னா 3.5 லட்சம் கோடிக்கும் அதிகமாக இருக்கு. இந்த கடனில் பெரும் பகுதி பார்க்கும்போது கிராமப்புற மேம்பாடு, நீர்ப்பாசன திட்டங்கள், அது மட்டும் இல்லாமல் விவசாயிகளின் மானியங்களுக்கான செலவுகளால் ஏற்படுது. முதலீடுகளை ஈர்ப்பதற்கும் தொழில்களை விரிவுபடுத்துறதுக்கும் மாநிலம் தொடர்ந்து முயற்சித்து வந்தாலும் அதிகரித்து வரக்கூடிய செலவினங்களால் போதுமான வருவாய் திரட்ட மிகவும் சிரமப்பட்டு வந்துட்டுருக்காங்க. அடுத்து பார்த்தோன்னா ஆந்திர பிரதேசம். ஆந்திர பிரதேசத்தை பொறுத்த வரைக்கும் பல மக்கள் நலத்திட்டங்கள், அது மட்டும் இல்லாமல் உள்கட்டமைப்பு திட்டங்கள் தற்போது ஆந்திர பிரதேசத்தின் கடன் சுமையை வெகுவாக அதிகரிச்சிருக்கு. இலவச மின்சாரம், ஓய்வூதியம் மற்றும் ஏழைகளுக்கான வீட்டு வசதி போன்ற நலத்திட்டங்களுக்கான பெரும் பகுதி பார்த்தோம் அப்படின்னா கடன் சுமையை அதிகரித்திருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் மாநிலத்தினுடைய கடன் சுமை அப்படின்னு பார்க்கும்போது 4 லட்சம் கோடியை தாண்டி இருக்கிறதுங்க. 2014 ஆந்திர பிரதேசமும் தெலுங்கானாவும் பிரிக்கப்பட்டுச்சு. அதன் பொருளாதாரத்தை மேலும் பாதித்து அதன் கடன் சுமையை அதிகரிப்பதற்கு இது ஒரு பெரும் காரணமாகவும் பார்க்கப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா கர்நாடகா. இந்தியாவில் வேகமாக வளர்ந்து வரக்கூடிய மாநிலங்களில் ஒன்றான கர்நாடகாவினுடைய கடன் சுமை பார்த்தீங்கன்னா 3.7 லட்சம் கோடியை நெருங்குது. உள்கட்டமைப்பு, கல்வி மற்றும் தொழில்நுட்பம் சார்ந்த நிறுவனங்களுக்கான செலவினங்களுக்கு மாநில அரசு அதிக செலவு செய்து வந்துட்டுருக்காங்க. அண்ணா பாக்கியா போன்ற பல திட்டங்களுக்கான மானியங்கள் மற்றும் கடனை திருப்பி செலுத்துவதற்கு போன்றவற்றின் விளைவாகவே கடன் அதிகரித்திருக்கிறது. ஐடி துறை மற்றும் GST வசூல் தேவையான வருவாயை அதிகரித்தாலும் நிதி பற்றாக்குறை இன்னும் அங்கே கவலை அளிக்கக்கூடிய ஒன்றாகவே இருக்கிறது அப்படின்னு நான் சொல்லணும். அடுத்து பார்த்தோன்னா பஞ்சாப். பஞ்சாபினுடைய மொத்த கடன் பார்த்தோம் அப்படின்னா 3 லட்சம் கோடிக்கும் அதிகமாக இருக்குங்க. விவசாயிகளுக்கு பல ஆண்டுகளாக இலவச மின்சாரம் வழங்குறது, கடன் தள்ளுபடிகள், ஓய்வூதியம் வழங்குறது ஆகியவை மாநிலத்தினுடைய அதிக கடன் விகிதத்திற்கு காரணமாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பஞ்சாப் விவசாயத்தை ஆழமாக சார்ந்திருக்கிறதோ, தொழில்துறை வளர்ச்சி குறைவாக இருக்கிறதோ, வருவாய் ஈட்டுவது குறைத்து கடனை திருப்பி செலுத்தும் செயல்முறையை தடுக்கிறது அப்படின்னு நான் சொல்லணும். இந்த வரிசையில் நாம் அடுத்து பார்க்க போகிறது பீகார். இந்தியாவின் வளர்ந்து வரக்கூடிய மாநிலத்தில் ஒன்றான பீகார் பார்த்தோன்னா 2.8 லட்சம் கோடி கடனை கொண்டிருக்காங்க.
சமூக திட்டங்களுக்கான செலவு, தொழில் வளர்ச்சி குறைபாடு, அது மட்டும் இல்லாமல் மத்திய மாநிலங்களை அதிகமாக சார்ந்திருக்கிறது ஆகியவற்றால் மாநிலத்தினுடைய கடனை அதிகரித்திருக்கு. அதிக தொழில்களை மாநிலத்திற்குள் ஈர்க்கும் பீகாரின் முயற்சிகள் சிறிதளவு பலன்களை ஏற்படுத்துவதா தெரியுது. ஆனால் மெதுவான வருவாய் வளர்ச்சி மற்றும் அதிகரித்த செலவினங்கள் அதன் நிதிகளில் அழுத்தத்தை ஏற்படுத்துகிறது அப்படின்னு சொல்லலாம். வியூவர்ஸ், இந்த 10 மாநிலங்கள் அப்படிங்கிறது இந்தியாவில் அதிகபட்சமாக கடன் வாங்கியிருக்கக்கூடிய மாநிலங்களில் இருக்கிறது சொல்லப்பட்டிருக்கு. இந்த பதிவு அப்படிங்கிறது உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற ரொம்பவும் முக்கியமான பரபரப்பான பயனுள்ள தகவலை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.